குஜராத்தில் என்னத்தை சாதிச்சு கிழிச்சிட்டாரு, இங்கே தமிழ்நாடு வந்து என்ன பண்ண போறாரு?
ஏன்னா எல்லா லேடிஸுங்களாம் மாணவர் திட்டுறாங்க, கேஸ் விலை ஏற்றிட்டாங்க.
தமிழ்நாட்டில் மக்கள் ஓட்டு போட மாட்டாங்கோ.
மக்கள் ஏற்றுக்கிட்டான்னா ஏற்றுக்கிட்டாட்டா அவர் வர்றது வந்துட்டு போறாரு, அவ்வளோதான்.
அடிக்கடி இப்போ தான் வராரு. மழை பெஞ்ச வரல, வெள்ளம் வந்த போகல, காஞ்ச போன இல்லையே.
ஏற்றுப்பாங்க ஏற்றுப்பாங்க ஏற்றுப்பாங்க, கண்டிப்பாக.
அது வரத்துக்கு வாய்ப்பு இல்லைங்க. நீங்கள் வரும்போது பாருங்கள்.
புரியாத மக்கள் தமிழ் மக்கள், அதனால இங்கே என்ன வேணாலும் செய்யலாம். மாடல் ஆட்சி தான் நடக்கும்.
காமராஜரை கேளுங்க, கலைஞர் கேளுங்க, இவங்கெல்லாம் அரசியல்வாதி. annamalai யார்? புரோக்கர்.
ரோடு எல்லாம் பலிக்காது.
தமிழ்நாட்டை பொறுத்த வரைக்கும் அவர் மோடி இங்கே ஜெயிக்க முடியாது
சார். கண்டிப்பாக வரதுக்கு வாய்ப்பு இருக்குது சார், வாய்ப்பு இருக்குது. மோடிஜி வரதுக்கு வாய்ப்பு இருக்குது.
கஷ்டம் தான் சார் கொஞ்சம். நம்ம தமிழ்நாட்டை பொறுத்தவரையில கொஞ்சம் கஷ்டம் தான்.
ஊழல் இல்லாத ஆட்சி வேணும், யார் பண்ணினாலும் என்ன.
தலைகீழ மோடி நின்னாலும் இங்கே வந்து அதுதான் நடக்க போகுது.
வாய்ப்பு இல்லை, இந்த முறை வாய்ப்பு இல்லை.
இந்தியாவை காக்க ஸ்டாலின் அழைக்கிறேன்.
மோடி அவர்கள் 7வது முறையாக தமிழ்நாட்டுக்கு வராரு. வந்து ரோட் ஷோ பண்ண போறாரு. கோவிலில் பண்ணாரு, அது மாதிரி ரோட் ஷோ பண்ண போறாரு. இந்த ரோட் ஷோ வந்து தமிழ்நாட்டில் பலிக்குமா? ரோட் ஷோ மூலியமா ஓட்டு கேட்க போறாரு.
குஜராத்தில் என்னத்தை சாதிச்சு கிழிச்சிட்டாரு, இங்கே தமிழ்நாடு வந்து என்ன பண்ண போறாரு? ஒன்றும் பண்ண போறது கிடையாது.
ரோடு எல்லாம் பலிக்காது.
அப்புறம் எந்த நம்பிக்கையில் வராரு?
வராரு, அவருக்கு போல வராரு.
நாங்கள் எதையுமே கரெக்டாக சொல்ல முடியல. ஏன்னா எல்லா லேடிஸுங்களாம் மாணவர் திட்டுறாங்க, கேஸ் விலை ஏற்றிட்டாங்க, ரேஷன் இதெல்லாம் ஏற்றிட்டாங்க அப்படின்னு சொல்லிட்டு. லேடிஸ் தான் அவங்கள பயங்கர திட்டுறாங்க, வேறு ஒன்றும் இல்லை.
அடிக்கடி இப்போ தான் வராரு. மழை பெஞ்ச வரல, வெள்ளம் வந்த போகல, காஞ்ச போன இல்லையே. இப்போ ஏன் வராரு? இப்போ வர்றது காரணம் ஓட்டு போட்டால் திரும்பி வர முடியாது.
அது நீங்கள் தான் சொல்லிக்கணும் மோடி வராருன்னு. மோடி என்ன வந்து செஞ்சார் தமிழ்நாட்டுக்கு? ஒன்றுமே செய்யலை.
எடுபடாதுன்னு நினைக்கிறேன்.
எடுபடாது.
என்ன காரணம்?
அவர் செய்கிற எதுவுமே செட் ஆகலை. தமிழ்நாடு ஒரு ஒர்க் அவுட் ஆகுது.
அவர் ஏதோ இப்போதைக்கு எலெக்ஷனுக்காக அந்த மாதிரி சொல்கிறாருன்னு நினைக்கிறேன் நான்.
வாய்ப்பே இல்லை.
ஏற்றுப்பாங்க ஏற்றுப்பாங்க ஏற்றுப்பாங்க, கண்டிப்பாக ஏற்றுப்பாங்க.
அதாவது வந்து அவங்க இதோட ஸ்டேட்டுக்கு தான் அதுதான். நம்ம வந்து தமிழ்நாட்டுக்கு வந்து அது வந்து ஒத்துப்படாதுண்ணா. ஏற்றுக்க மாட்டாங்க, மக்கள் ஏற்றுக்க மாட்டாங்கண்ணா.
ஆமாம், அதுலேருந்து இன்ட்ரெஸ்ட் காமிக்கிறாரு. தமிழ்நாட்டை இதை திருப்திப்படுத்தணும்னு பார்க்குறாரு, மக்களை திருப்திப்படுத்தணும்னு பார்க்குறாரு, நல்ல வழிப்படுத்தணும்னு பார்க்குறாரு. அதில் அது மக்கள் தான் சொல்லணும் பதில்.
சும்மா கதை தான் விடுவாப்புல தவிர எந்த பிரயோஜனமும் கிடையாது.
ஆனால் அவர் தமிழ்நாட்டு மேலே ரொம்ப பாசமாக இருக்காரு.
அது வாயில தான் பாசமாக இருக்குங்க தவிர வாய்ப்பு இல்லை.
மோடி அவருடைய கடமையை செய்கிறாரு. மக்கள் புரிஞ்சுக்கிட்டா அவருக்கு ஓட்டு போடுங்க, புரியலன்னா அவங்கவுங்க கட்சிக்கு ஓட்டு போடுங்க, அவ்வளோதான்.
இந்தியா பொறுத்தளவு மீண்டும் மோடி வருவாரா?
மக்கள் ஏற்றுக்கிட்டான்னா ஏற்றுக்கிட்டாட்டா அவர் வர்றது வந்துட்டு போறாரு, அவ்வளோதான். அவர் கடமையை அவர் செய்கிறாரு.
நம்பிக்கையில் பண்ணுறாருன்னா எல்லாமே ஒரு முயற்சி பண்ணி பார்த்துன்னுக்கிறாரு. எத்தனை வாட்டி முயற்சி பண்ணார், அதில் ஒன்று இது. ஆனால் தமிழ்நாட்டை பொறுத்த வரைக்கும் அவர் மோடி இங்கே ஜெயிக்க முடியாது.
அது வரத்துக்கு வாய்ப்பு இல்லைங்க. நீங்கள் வரும்போது பாருங்கள்.
வரும்போது பாருங்கள், வந்தால் பார்க்கலாம், வரத்துக்கு வாய்ப்பு இல்லை.
சார் கண்டிப்பாக வரத்துக்கு வாய்ப்பு இருக்குது சார், வாய்ப்பு இருக்குது. மோடிஜி வரத்துக்கு வாய்ப்பு இருக்குது. ஓட்டு எல்லாருக்கும் மோடிஜிக்கு போகணும், தாமரை தான் வரணும்.
கஷ்டம் தான் சார் கொஞ்சம். நம்ம தமிழ்நாட்டை பொறுத்தவரையிலும் கொஞ்சம் கஷ்டம் தான்.
திருக்குறளே தப்பு தப்பாக தான் சொல்கிறாரு, அதே கரெக்டாக சொல்ல தெரியலையே. அவர் என்னதை பண்ண போகிறாரு? அவர் இதுவரையும் என்ன சாதிச்சிருக்காரு, என்ன தமிழ் மக்களுக்கு என்ன பண்ணியிருக்காரு, இதுவரை என்ன பண்ணியிருக்காரு, இதுக்கப்புறம் என்ன பண்ண போகிறாரு? ஒன்றும் பண்ண போகிறாரு.
மோடி வரதுக்கு வாய்ப்பு இல்லை, நான் அதை ஒன்றே சொல்கிறேன். மோடி வரதுக்கு வாய்ப்பு இல்லை.
இங்கே திமுக அண்ணா திமுக மட்டும்தான் வரும், அது மீதி வராது, வரது வாய்ப்பு இல்லை.
அதாவது எல்லா இடத்துலையும் ஜெயிக்கலாம், தமிழ்நாட்டை பொறுத்த வரைக்கும் ஜெயிக்க முடியாது.
என்ன காரணம்?
காரணம் என்னென்னா நம்ம மக்களுக்கு வந்து நம்பிக்கை கிடையாது. அவர் இங்கே வருவார், ஜெயிச்சா நம்ம செய்வார், நம்பிக்கை கிடையாது. அதனால் தமிழ்நாட்டில் மட்டும் ஜெயிக்க முடியாது. வேறு எல்லாம் வேறு ஸ்டேட்டில் வேணால் ஜெயிக்கலாம், இங்கே ஜெயிக்க முடியாது.
அதாவது என்ன சொல்கிறது, இன்றைக்கி வந்து சார் ரெண்டு சைடுமே லீடர்ஷிப் கிடையாது.
எந்த சைடு?
டிஎம்கேலையும் சரியான ஒரு லீடர்ஷிப் இல்லை, ஏடிஎம்கேலையும் லீடர்ஷிப் கிடையாது. அப்படி இருக்கும்போது 40ங்கிறது ரொம்ப கஷ்டம்.
மக்கள் ஏற்றுக்க மாட்டாங்கண்ணா.
இப்போதைக்கு ஜனங்க ஏற்றுக்க மாட்டாங்க. ஏன்னு கேட்டிங்கன்னா 2 முறை வந்துட்டார், 2 முறையும் ஒன்றும் செய்யலை. 1500 ரூபா கேஸ், ஸ்டாலின் 500 ரூபா சொல்கிறார். போன முறை 1200 ரூபா. இதுக்கப்புறம் வந்தால் நம்ம ஃபோன்பே கூட பில்லு தான் வரும். விவசாயிங்களுக்கு மெயினாக ஒன்றும் செய்யலை, தண்ணி வசதி கிடையாது, கரண்ட்டு பில்லு இருந்துச்சு, கரண்ட்டு பில்லு மட மடன்னு ஏறி போச்சு. என்ன செய்தாருங்க விவசாயிக்கு? ஒன்றுமே செய்யலை, ஒன்றுமே செய்யலை. இதுக்கு மேலே அவர் வந்து என்ன செய்ய போகிறாரு?
நல்லது செஞ்சால் எல்லாரும் ஏற்றுப்பாங்க, நல்லது செய்ய சொல்லுங்க, ஏற்றுப்பாங்க எல்லாருமே.
வந்து மக்களுக்கு வந்து நிறைய நன்மை செய்யணுங்க. எதிர்காலத்தில் நல்லா இருக்கணும், இளைஞர்களுக்கு வேலை கிடைக்கணும், எல்லா குடும்பத்தில் ஒரு ஆளுக்கு வேலை கிடைக்கணும்.
அவர் வந்து என்னங்க பண்ண போகிறாரு? இந்த 10 வருஷம் பண்ணாதது அடுத்தது பண்ண போகிறாரு அவர்.
மோடி என்னதான் செஞ்சாலும் வெளியே தெரியாது. அகலமான பாதை, தமிழ்நாடு வந்து சுருக்கம்னா ஒரடி பாதை. ஒரடி பாதையில் போனால் பயம் எல்லாத்துக்கும் தெரியும். அகல பாதையில் போனால் 50 பேர் போனால் தான் தெரியும். இதுதான் புத்திசாலிக்கு தெரியும், மற்றவங்களுக்கு தெரியாது.
இந்த ஜிஎஸ்டி, இந்த விலைவாசி உயர்வு, அதை வந்து கொஞ்சம் இது எதிர்த்து இருக்கிறாங்க. அதனால் கொஞ்சம் சந்தேகமாக தான் இருக்குங்க.
ஆமாண்ணே, மக்கள் வந்து ரொம்ப பாதிக்கப்பட்டிருக்காங்கல்ல. எலக்ட்ரோ பாண்ட்லாம் வந்து நீங்கள் பார்த்துருப்பீங்க, ரீசெண்டாக வந்திருக்கும். அதெல்லாம் நிறையா ஊழல் வந்து அப்பட்டமாக அப்படியே தெரிஞ்சிருக்கும். எல்லோரும் மக்கள், சாமானிய மக்கள் என்ன நினச்சிருப்பாங்கன்னா, bjp வந்து ஊழலற்ற கட்சி நினச்சிருப்பாங்க. எலக்ட்ரோ பாண்டு வந்து அப்படியே தூக்கி போட்டு உடச்சிருச்சுல, பிஜேபினா ஊழல் கட்சின்னு சொல்லிட்டு நல்லா நெத்தி அடியாக போட்டு உடச்சினாங்கல்ல. அதனால் மக்கள் மத்தியில் ஒரு விழிப்புணர்வு இருக்கும். கண்டிப்பாக bjp இடமில்ல தமிழ்நாட்டில்.
புயல் வந்துச்சு, என்ன பண்ணாங்க? ஒன்றுமே பண்ணல. அடுத்தது மழை வந்துச்சு, என்ன பண்ணார்? எதுவுமே கொடுக்கல. தமிழ்நாட்டுக்கு நிதி கொடுத்தா தானே அவங்க செய்வாங்க. அவங்க எதுவுமே செய்யலையே. அப்புறம் தமிழ்நாட்டில் எப்படி மக்கள் எப்படி செய்வாங்க? ஓட்டு போடுவாங்க. போடுறவங்க அவங்க அவங்க விருப்பத்தை போடுவாங்க.
எந்த நம்பிக்கையில் மோடி அவர்கள் தமிழ்நாட்டுக்கு வராரு?
வாய்ப்பே இல்லை. அவர் வரேன்னா அவர் இஷ்டம் வர்றதுக்கு. மக்களை ஆதரிக்கணும்ல. அவரை பற்றி யார் ஆதரிப்பாங்க? மக்கள் தானே போடணும். மக்கள் பார்ப்போமே.
அவர் சொன்னதுமே சொல்கிறாங்க ஒழிஞ்சு செஞ்சமே தெரியலையே. யாரும் அனுப்பிச்சிருக்காங்களா எல்லாரும்?
நாங்களாம் அனுபவிக்கல, அவங்க சொன்னது எதுவுமே அனுபவிக்கல. அதுவும்
ஏன்னா தமிழ்நாட்டுல ரொம்ப பாசமா இருக்காரு.
அவர் சும்மா தேர்தலுக்காக வர்றாரு, இல்லைன்னா வந்திருக்க மாட்டார்.
தமிழ்நாட்டில் மக்கள் ஓட்டு போட மாட்டாங்கோ bjpக்கு. bjp வந்து அதாவது மோடியும் பணம் தான் வளர்ந்துச்சே தவிர அவங்க annamalai பற்றி பேசாதீங்க.
ஆனா bjp வளர்ந்துருச்சு தமிழ்நாட்டில் அப்படின்னு சொல்றாரு annamalai. annamalai ஸ்ட்ராங்கா சொல்றாரு.
annamalai யாருன்னே தெரியாது. அண்ணாமலைன்னா அருணாச்சலம் தான், கடவுள் தான் annamalai. அவர் கடவுள் கிடையாது.
யார் annamalai சொல்லிக்க வேண்டியது தான், நான் கூட தான் சொல்லிக்கலாம் வரும் வரும்னு. ஆனால் வரத்துக்கு வாய்ப்பு இல்லைல்ல. annamalai சொன்னால் வந்துடுமா? மக்கள்கிட்ட கேட்டு பாருங்க, annamalai சொன்னால் வருமானு.
நல்ல தலைவர் சொல்றாங்களே மக்கள், ஒரு சில மக்கள் சொல்றாங்களே annamalai அருமையான தலைவர்.
யார்? ஏங்க படித்தது ஐபிஎஸ்ஸுங்க. அவர் அரசியலில் இருக்கிறது வந்து வாய்ப்பு இல்லை. காவல்துறையில் வேணால் இருக்கலாம், அவர் நல்லா ஒர்க் பண்ணியிருக்கலாம், மக்களுக்கு சேவை செஞ்சுருக்கலாம். அரசியல் களத்தில் என்ன செஞ்சுக்கிறார் சொல்லுங்க பார்க்கலாம். பார்த்துருப்பீங்களே நீங்களே, அந்த புயலுக்கெல்லாம் பார்த்துருக்கீங்களா? போட்டில் வந்து போனது எப்படியே?
காமராஜரை கேளுங்க, கலைஞர் கேளுங்க, இவங்கெல்லாம் அரசியல்வாதிகள். annamalai யார்? புரோக்கர், அவ்வளோதான். அவர் பார்த்தாலும் பார்க்கட்டும், எனக்கு அதை பற்றி கவலை இல்லை. இதுதான் உண்மை.
எந்த திட்டத்தை கொண்டு வந்தாலும் இவங்க செய்யலைன்னு தான் சொல்ல போகிறாங்க. நீட்டு தேர்வு நல்லது. எத்தனையோ இது இருக்குது.
தமிழ்நாட்டு மக்களுக்கு நல்லது செய்கிற மாதிரி இருந்தால் செய்யட்டும்.
நல்ல சிறப்பாக செஞ்சுருக்காரு. பெட்ரோல் விலை கூட்டிக்கிட்டே போனால் காங்கிரஸுக்காரங்க கேட்டாங்களா? அதை பார்த்து இப்போ இவர் செய்கிறாரு. இதில் வந்து தப்பு கிடையாது. அன்னைக்குள்ள சம்பளம் எவ்வளவு அதை பார்க்கணும்.
ஜிஎஸ்டி என்ன பண்ணார்? என்ன குறைச்சாங்களா? தமிழ்நாட்டுக்கு எவ்வளோ வாங்கிட்டு போகிறாங்க? இங்கே வந்து எவ்வளோ கொடுக்குறாங்க? 20 காசு கொடுக்குறாங்க உங்களுக்கு. மீதி பேர் 1.5 20 காசு கொடுக்குறாங்க.
1.5 ரூபா வாங்கிட்டு போய் 20 ரூபா.
இது மக்களுக்கு தெரியுது இல்லை? எப்படி போடுவாங்க அவங்களுக்கு bjpக்கு? bjpக்கு போகிறது வந்து வேஸ்ட்டு தான் எனக்கு தெரிஞ்சு.
ஆனா திரும்ப மூணாவது முறையாக மோடி தான் வருவார் அப்படின்னு சொல்றாங்களே.
அவங்க சொல்லிக்கலாங்க, மக்கள் போடுறதால ஓட்டு, மக்கள் போட்டால் தானே bjp வரான்.
இப்போ நீங்க சொல்ற மாதிரி தென்னிந்தியாவில் ஓகேங்க, வட மாநிலத்தை வந்து bjp தானே வருது.
அதான் வட மாநிலத்தில் படிப்பறிவு இல்லாதக்கிறாங்க, தமிழ்நாட்டில் வர சொல்லுங்களேன். வட மாநிலத்தில் படிப்பறிவு இல்லாத தமிழ்நாட்டில் வந்து வேலை செய்கிறாங்க. அவங்க நல்லா படிச்சிருந்தாங்கன்னா, நல்லா தமிழ்நாடு மாரி படிச்சிருந்தாங்கன்னா, இங்கே திராவிட இயக்கங்கள் கரெக்டாக இருந்ததால், பெரியார் இருந்ததால், அதெல்லாம் கரெக்டாக இருக்கிறதால தான் இங்கே தமிழ்நாட்டில் அவங்களுக்கு ஒன்றும் கூவ மாட்டுது. இங்கே கூட்டணியில் நிற்க சொல்லி பார்க்கலாம் bjpயை, இந்தி ஜெயிச்சிட சொல்லி பார்க்கலாம். நோட்டா கீழே ஓட்டு தான் வரும் bjpக்கு. இங்கே வந்து aiadmk திமுக ரெண்டு தான் வரும். இதில் தான் வாய்ப்பு. இவங்கெல்லாம் அவங்க வருவாங்க, அவங்கெல்லாம் இவங்க வருவாங்க.
ஊழல் இல்லாத ஆட்சி வேணும். யார் பண்ணினாலும் என்ன, மோடியாக இருந்தாலும் வேறு யார் இருந்தாலும் ஊழல் இல்லாத ஆட்சி வேணும். அதுதான் இம்பார்ட்டன்ட்.
புரியாத மக்கள் தமிழ் மக்கள். அதனால இங்கே என்ன வேணாலும் செய்யலாம். மாடல் ஆட்சி தான் நடக்கும்.
திமுக மாடல
தலைகீழ மோடி நின்னாலும் இங்கே வந்து அதுதான் நடக்க போகுது.
வராது. வராத்த போய் நீங்கள் வரோம் வரோம்னு சொன்னால் எப்படி வரும்? கடலில் கப்பல் தான் மிதக்கணும், ஹெலிகாப்டர் மிதக்குமா? அதனால் வரத்துக்கு வாய்ப்பு இல்லை, வாய்ப்பு இல்லை.
வாய்ப்பு இல்லை.
Sure sure sure.
Fees sir.
மா, எதுக்கு வளையல் கழட்டுறீங்க?
இல்லை மேடம், பிள்ளை சம்பளமே 15,000 தான். இதில் ஹாஸ்டல் ஃபீஸு எப்படி?
மா, இங்க வாங்க. இது தோழி ஹாஸ்டல். நம்மள மாதிரி ஒர்க்கிங் விமனுக்காக நம்ம அரசால உருவாக்கப்பட்ட இடம்.
அப்போ ஃபீஸ் மேடம்?
இது போதும்.
ரொம்ப நன்றி மேடம்.
Thanks எனக்கு இல்ல.
இந்தியாவை காக்க ஸ்டாலின் அழைக்கிறேன்.